அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் 1021. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் 90. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஃபிரௌனுடைய முடிவு நேரம். அவன் என்ன செய்தான்? முஸ்லீமாகிறேன் என்று சொன்னான். இறுதியாக அவனை மூழ்குதல் வந்து அடைந்த போது அவன் இஸ்ராயலின் சந்ததியினர் யார் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார்களோ அவனை தவிர வேறு கடவுள் இல்லை என்று நானும் நம்பிக்கை கொள்கிறேன், இன்னும் நான் முஸ்லிம்களில் ஒருவனாக இருக்கிறேன் என்று கூறினான். அப்பொழுது இறைவன் கூறினான், இப்பொழுதுதானா நீ நம்புகிறாய்? இதற்கு முன் திட்டமாக நீ மாறு செய்யக்கூடியவர்களில் மாறு செய்து கொண்டிருந்தாய், இன்னும் குழப்பம் செய்பவர்களில் ஒருவனாகவும் இருந்தாய் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِتَكُونَ لِمَنْ خَلْفَكَ آيَةً وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ عَنْ آيَاتِنَا لَغَافِلُونَ. ஆகவே உனக்கு பின்னுள்ளவர்களுக்கு நீ ஒரு அத்தாட்சியாக ஆவதற்காக இன்றைய தினம் உன்னை உன்னுடைய உடலோடு நாம் பாதுகாப்போம் என்று கூறினோம். நிச்சயமாக மக்கள் பெரும்பாலோர் நம் அத்தாட்சிகளை பற்றி அலட்சியமாக இருக்கின்றார். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் மிகவும் தூய்மையானவன். அவர்களை இணை வைப்பதை விட்டும் மகா பரிசுத்தமானவன். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, ஏறத்தாழ 3000 ஆண்டுகளுக்கு முன்னால் அவன் கடலிலே மூழ்கடிக்கப்பட்டான். அவனுடைய உடலை கடலிலேயே அல்லாஹ் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் சிதிலமடையாமல் அந்த உடலை பாதுகாத்தான். இப்பொழுது சமீபத்திலே அவனுடைய உடலை கண்டெடுத்திருக்கின்றார்கள். எகிப்தில கெய்ரோ மியூசியத்தில் மம்மி அல்ல, உண்மையான அவனுடைய உடல் அது அப்படியே வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உடலுக்கு அவன் இறந்தது எப்படி என்று, நீரில் மூழ்கித்தான், மூச்சு திணறித்தான் இறந்தானா என்ற அந்த சோதனைகளை எல்லாம் இன்றைய நவீன உபகரணங்களை கொண்டு, கருவிகளை கொண்டு அவர்கள் சோதித்து அவன் நீரில் மூழ்கிதான் இறந்தான், அவருடைய உடலிலே உப்பு படிவம் இருக்கிறது, ஆகவே அது கடல் நீராகத்தான் இருக்க முடியும் என்றெல்லாம் இப்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றார்கள். கொடுங்கோலன் ஒருவன், அழிச்சாட்டியக்காரன் ஒருவன், அநியாயக்காரன் ஒருவன் எப்படியெல்லாம் வாழ்ந்தான், எப்படி அழிந்தான் என்பதை பார்ப்பவர்கள் படிப்பினை பெறுவதற்காக வல்ல இறைவன் அவனையும் அவனுடைய உடலை இன்று வரையிலும் பாதுகாத்து வைத்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் ஆற்றல் உடையவன். இன்னும் நிச்சயமாக நாம் இஸ்ராயலின் சந்ததியினரை தகுந்த இருப்பிடத்தில் இருத்தி நல்லவற்றை அவர்களுக்கு நாம் உணவாக அளித்தோம். எனினும் வேதத்தினுடைய உண்மையான ஞானம் அவர்களிடம் வரும் வரையிலும் அவர்கள் மாறுபடவில்லை. நிச்சயமாக உம் இறைவன் அவர்கள் எது பற்றி மாறுபட்டிருந்தார்களோ, எனினும் வேதத்தினுடைய உண்மையான ஞானம் அவர்களிடம் வரும் வரையில் அவர்கள் மாறுபட்டார்கள். நிச்சயமாக உம் இறைவன் அவர்கள் எதில் மாறுபட்டிருந்தார்களோ அந்த விஷயத்தில் மறுமை நாளில் அவர்களிடையே தீர்ப்பளிப்பார். இந்த பனி இஸ்ரவேலர்கள் அல்லாஹுடைய அற்புதத்தை கண்டவர்கள், ஆற்றலை பார்த்தவர்கள். கண்ணெதிரே கடல் பிளந்தது, அதிலே வழி தெரிந்தது, அந்த வழியாக இவர்கள் வெளியேறி தப்பிக்கின்றார்கள். இவ்வளவையும் பார்த்த அவர்கள் அதை கடந்து சென்ற போது மூசாவிடம் கேட்கிறார்கள், فَجَاوَزْنَا بِبَنِي إِسْرَائِيلَ الْبَحْرَ فَأَتَوْا عَلَى قَوْمٍ يَعْكُفُونَ عَلَى أَصْنَامٍ لَهُمْ قَالُوا يَا مُوسَى اجْعَلْ لَنَا إِلَٰهًا كَمَا لَهُمْ آلِهَةٌ قَالَ إِنَّكُمْ قَوْمٌ تَجْهَلُونَ. நாம் இஸ்ராயலின் சந்ததியினரை கடலை கடக்கச் செய்ய, கடலை கடந்து செல்ல வைத்தோம். தங்களுக்குரிய விக்கிரகங்களை ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தார் அருகே அவர்கள் வந்தார்கள். அப்போது அவர்கள் பனி இஸ்ரவேலர்கள், மூசாவே, அவர்களிடம் இருக்கும் கடவுள்களைப் போல் நமக்கும் நீங்கள் ஒரு கடவுளை ஆக்கி தருவீர்களாக என்று வேண்டினர். நிச்சயமாக நீங்கள் அறிவில்லாத மடத்தனமான கூட்டத்தாராகவே இருக்கின்றீர்கள் என்று மூசா அவர்களிடம் கூறினார். பாருங்கள், அல்லாஹுடைய ஆற்றலை அற்புதத்தை கண்ட பிறகும் அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது என்பது. நிச்சயமாக இவர்கள் எதில் இருக்கிறார்களோ அது அழியக்கூடியது, பொய்யானது. இன்னும் அவர்கள் செய்பவை யாவும் முற்றிலும் வீணானது என்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார். அன்றியும் அல்லாஹ் அல்லாதவனையா நான் உங்களுக்கு இறைவனாக தேடுவேன், அவனே உங்களை அகிலத்தாரை விட மேன்மையாக்கி வைத்துள்ளான் என்றும் அவர் கூறினார். ஆக இன்னும் நினைவு கூறுங்கள், ஃபிரௌனின் கூட்டத்தாரிடமிருந்து நாம் உங்களை காப்பாற்றினோம். அவர்கள் உங்களுக்கு கொடிய வேதனை செய்து கொண்டிருந்தார். உங்களின் ஆண் மக்களை கொலை செய்துவிட்டு உங்களின் பெண் மக்களை மட்டும் உயிருடன் வாழவிட்டார். இதில் உங்களுக்கு உங்களுடைய இறைவனிடமிருந்து பெரும் சோதனை இருந்தது என்பதையும் சொல்லி அந்த சோதனையிலிருந்தும் அல்லாஹ் உங்களை விடுவித்தான், அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவித்தான். ஆற்றல் மிக்க அல்லாஹ் கடலை பிளந்து உங்களுக்கு வழியமைத்து விடுவித்தான், தப்பிக்க வைத்தான். அப்படியெல்லாம் இருந்தும் நீங்கள் அல்லாஹ் அல்லாதவைகளை வணக்கத்துக்குரியதாக ஆக்கி தாருங்கள் என்று கேட்கிறீர்களே, நீங்கள் முட்டாள்தனமாக இருக்கின்றீர்கள் என்பதையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு சொன்னார்கள். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.